வணக்கம். இது தமிழருவியின் சிறப்பு செய்திகள். சிறப்பு செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்கா பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து பிரதம நிதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய முன்னிலையில் அவர் ஜனாதிபதியாக சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். கடந்த இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் விருப்பு வாக்கு உள்ளடங்கலாக ஐம்பத்தி ஏழு லட்சத்தி நாற்பதனாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்கா தெரிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கா வெற்றி பெற்றதை அடுத்து யாழ்ப்பாணம் தேசிய மக்கள் சக்தியின் அலுவலகத்தில் இன்று காலை பொங்கல் வைத்து கொண்டாடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்களால் இந்த நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது பொதுமக்களுக்கு பொங்கல் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசா ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். நாடு எதிர்நோக்கியுள்ள நெருக்கடி நிலையிலிருந்து மீட்டெடுப்பதற்கான சக்தி கிடைக்க வேண்டும். நாடாளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் எடுக்கப்படும் ஜனநாயக தீர்மானங்களுக்கு முகம் கொடுக்க ஐக்கிய மக்கள் கூட்டணி தயாராக உள்ளது. எனவே நாட்டை முன்கொண்டு செல்ல வேண்டிய தருணம் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசநாயக்காவுக்கு இலங்கைக்கான ஜப்பான் தூதுவர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இலங்கை மற்றும் ஜப்பானுக்கு இடையிலான நீண்டகால நட்புறவினை பேணி பாதுகாத்து புதிய ஜனாதிபதியுடன் தொடர்ந்தும் பயணிக்க ஜப்பான் விரும்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசநாயக்காவுக்கு இலங்கைக்கான அமெரிக்கா தூதுவர் ஜூலி சங் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் பக்கத்தில் குறித்த வாழ்த்தை தெரிவித்துள்ளார். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற அனுரகுமார திசநாயக்காவிற்கு அமெரிக்கா தனது வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றது. இலங்கையின் மக்கள் தமது ஜனநாயக உரிமைகளை அமைதியான முறையில் பயன்படுத்தியமைக்கு நாமும் வாழ்த்துகிறோம் என பதிவிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசநாயக்காவுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அந்த வகையில் இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசநாயக்காவுடன் இணைந்து பணியாற்ற எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் அண்டை நாட்டுக்கு முன்னுரிமை கொள்கை மற்றும் விசன் சகார் ஆகியவற்றில் இலங்கை விசேட இடத்தை பிடித்துள்ளது என அனுரகுமார திசநாயக்கான வாழ்த்துச் செய்தியில் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அனுரகுமார திசநாயக்காவுடன் நெருக்கமாக இணைந்து இரு நாடுகளினதும் மற்றும் முழு பிராந்தியத்தினதும் நலனுக்காக பன்முக ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவது தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முப்படை தளபதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். தேசிய பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு முன்னுரிமைகள் குறித்து முப்படை தளபதிகளுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்துரையாடியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இதுவரை நேரமும் தமிழருவியின் சிறப்பு செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். சிறப்பு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. மேலும் விரிவான செய்திகளை தமிழருவியில் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.